இறைவன் நல்லவங்களை நிறைய சோதிப்பான், ஆனா கடைசியில நிச்சயமா கைவிட மாட்டான். இதை நம்மள எத்தனை பேர் கேட்டிருப்போம். அவ்வளவு ஏன், நம்ம சூப்பர் ஸ்டார் கூட இதை சொல்லியிருக்காருல்ல. சரி, அது உண்மையா பொய்யா அப்படிங்கறத தெரிஞ்சுக்க இந்த கதையை முழுசா கேளுங்க. நீங்க கேட்டுட்டு இருக்கிறது Kathaikelu LittleStory. இன்னைக்கு உங்களுக்காக என்ன கதையோட வந்திருக்குன்னு தெரிஞ்சுக்க கதைக்குள்ள போலாமா? ஒரு நாட்டின் மன்னருக்கு இரண்டு ஆண் குழந்தைகள் இருந்தது. மன்னரோ தனக்கு ஒரு பெண் குழந்தை பிறக்கணும்னு ஆசைப்பட்டார். மன்னருடைய ஆசைப்படியே அவருக்கு அழகான ஒரு பெண் குழந்தையும் பிறந்தது. அந்த நாட்டுல ஒரு வழக்கம் இருந்துச்சு. குழந்தைகள் பிறந்ததுமே அந்த குழந்தைக்கு தோஷம் எதுவும் இருக்கான்னு அரண்மனை ஜோசியரை வர வச்சு பாக்குறது. அதன்படியே அரசருக்கு பிறந்த பெண் குழந்தைக்கும் தோஷங்கள் எதுவும் இருக்கா இல்லையான்னு அரண்மனை ஜோசியர் வந்து பாக்குறாரு. அவர் சொன்ன பதில கேட்டதும் அரசருக்கும் அரசிக்கும் பெரும் கவலை ஏற்பட்டுச்சு. அந்த குழந்தைக்கு நல்ல ஆயுள் இருக்கிறதாகவும் அந்த குழந்தை தன்னுடைய அண்ணன்களை பார்த்து வளர வளர அவர்களுக்கு ஆபத்து ஏற்படும், சில சமயங்கள்ல உயிர் பிரிய கூட வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிடுறாரு. இதை கேட்டதும் அரசர் உடனடியா காட்டுக்குள்ள தவம் செஞ்சுக்கிட்டு இருக்கும் துறவிய போய் பாக்குறாரு. அரசர் சொன்ன அனைத்தையும் கேட்ட துறவியோ, அரசே கலங்க வேண்டாம், ஒரு பெரிய கோபுரத்தை கட்டி அதனுள் இளவரசியை யார் கண்களிலும் படாமல் வளர்த்து வாருங்கள். உங்கள் ராஜவம்சத்தை சேர்ந்த யாரையும் இளவரசி பார்க்க கூடாது. அவளுக்கு திருமண வயது எட்டும் வரை இளவரசி அங்கேதான் இருக்க வேண்டும். இப்படி செய்தால் இளவரசர்களுக்கு எந்த பாதிப்பும் ஏற்படாது அப்படின்னு சொல்லிடுறாரு. இதை கேட்ட அரசரும் உடனடியா இளவரசிக்காக பெரிய கோபுரத்தை கட்டுறாரு. இளவரசியும் அதுக்குள்ளேயே வளர ஆரம்பிக்கிறா. காலங்களும் உருண்டோடுது. இளவரசிக்கு பதினெட்டு வயதும் பூர்த்தி அடைஞ்சுது. அவளுடைய மூத்த அண்ணனான இளவரசரும் அந்த நாட்டிற்கே மன்னரா பதவி ஏற்கிறாரு. பொறுப்புகளை தன் மகன் கிட்ட ஒப்படைச்ச நிம்மதியில அரசரும் அரசியும் இருக்காங்க. இனியும் இளவரசிய அந்த கோபுரத்துக்குள்ள அடைச்சு வைக்க வேண்டான்னு விடுதலை செஞ்சு அரண்மனைக்கும் கூட்டிட்டு வராங்க. இத்தனை நாட்களா சிறைக்குள்ள அடைப்பட்ட அவளுடைய வாழ்க்கை அரண்மனை தோட்டம்னு பார்த்ததும் அவ கண்களை அவளாலே நம்ப முடியல. அப்பதான் அரண்மனை தோட்டத்துல இருந்த அழகிய மயில் ஒண்ணு தன் தோகைய விரிச்சு சிலிர்க்கிற காட்சிய பாக்குறா. அதன் அழகுல தன்னையே மறந்தபடி மெய் சிலிர்த்து போய் நிக்கிறா. உடனே தன் அண்ணனை பார்த்து, அண்ணா, இந்த மயிலின் அழகில் நான் என்னையே தொலைத்து விட்டேன். நான் திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்றால் மயில்களின் அரசனை தான் செய்து கொள்வேன், இல்லை என்றால் திருமணமே செய்து கொள்ள மாட்டேன் அப்படின்னு சொல்லிடுறா. இத்தனை வருடங்களுக்கு பிறகு தன் தங்கையை பார்த்த சந்தோஷத்துல இளவரசர்களும் தன் தங்கைக்கு வாக்கு கொடுத்துடுறாங்க. தங்கையே, கவலை கொள்ளாதே, உனது ஆசைப்படியே மயில்களின் அரசனுக்கே உன்னை திருமணம் செய்து வைக்கிறேன் அப்படின்னு சொன்னபடியே மயில்களின் அரசனை தேடி போறாங்க. காடு மலைன்னு சுற்றி திரிந்து மயிலரசன் இருக்கும் இடத்தையும் கண்டுபிடிக்கிறாங்க. இந்த இரண்டு இளவரசர்களையும் பார்த்த மயிலரசன், நீங்கள் இருவரும் யார், உங்களை பார்த்தால் அரச குடும்பத்தை சேர்ந்தவர் போல் இருக்கிறது. நீங்கள் எந்த ஊரை சேர்ந்தவர்கள் என்பதை தெரிந்து கொள்ளலாமா அப்படின்னு மயிலரசன் கேட்டதும் இந்த இரண்டு இளவரசர்களும், நாங்கள் பல மைல் தூரத்தில் இருந்து வருகிறோம், பக்கத்து நாட்டின் இளவரசர்கள் நாங்கள், உங்களை தேடிதான் இங்கே வந்துள்ளோம் அப்படின்னு தொடங்கி இளவரசியின் ஆசை வரைக்கும் எல்லாத்தையும் சொல்றாங்க. மேலும் இளவரசியுடைய ஓவியத்தையும் காட்டுறாங்க. அதை பார்த்த மயிலரசனோ இளவரசியின் அழகுல மயங்கி போறான். அதை அடுத்து அவளை திருமணம் செஞ்சுக்கவும் சம்மதம் சொல்றான். இதை கேட்ட இளவரசர்கள் மனம் மகிழ்ந்து தன்னுடைய தங்கையான இளவரசிய உடனடியா இங்க வரும்படி ஓலையும் அனுப்புறாங்க. சில நாட்கள்ல அந்த ஓலையானது இளவரசி கைகள்லையும் கிடைக்குது. அதை பார்த்த இளவரசி மனம் மகிழ்ந்து போய் உடனடியா தன்னோட நாட்டுல இருந்து புறப்படுறா. அரசரோ அவளுக்கு துணையா பணிப்பெண் ஒருத்திய அவளோட அனுப்பி வைக்கிறாரு. இளவரசி ஒரு பெட்டி நிறைய தங்க காசுகள், விலை உயர்ந்த ஆபரணங்கள்னு அனைத்தையும் தன்னுடன் எடுத்துக்கிட்டு அங்கிருந்து புறப்படுறா. அவர்களுடைய பயணமானது கப்பல் வழி பயணமா இருந்தது. அரசர் அனுப்பி வச்ச பணிப்பெண்ணும் இளவரசி கூடவே இருந்தா. அந்த கப்பல்ல இருந்த சில மாலுமிகள் மயிலரசனுடைய அழகையும் அறிவையும் வீரத்தையும் பத்தி பேச ஆரம்பிச்சாங்க. இதையெல்லாம் கேட்டுக்கிட்டு இருந்த அந்த பணிப்பெண்ணுக்கு எப்படியாவது மயிலரசனை திருமணம் செஞ்சுக்கணும்னு ஆசை வருது. அதனால ஒரு திட்டத்தையும் போடுறா. கப்பல்ல இருக்க மாலுமிகளை கூப்பிட்டு அவர்களுக்குள்ள இருக்கும் பணத்தாசைய மெல்லமா தூண்டி விடுறா. இளவரசி கிட்ட நிறைய பணம் காசுகள் இருக்கு, விலை உயர்ந்த ஆபரணங்களும் இருக்கு. இளவரசிய தூக்கி இந்த கடல்ல போட்ட பிறகு அந்த தங்க காசுகள், ஆபரணங்கள் இது எல்லாத்தையும் நீங்களே பிரிச்சு எடுத்துக்கலாம் அப்படின்னு ஒரு யோசனையையும் கொடுக்கறா. பணத்தாசையினால அந்த மாலுமிகளும் இதுக்கு சம்மதம் தெரிவிக்கிறாங்க. இளவரசியோ ஒரு கட்டில்ல தூங்கிக்கிட்டு இருக்கா. அந்த மாலுமிகளோ இளவரசிய கட்டிலோட சேர்த்து கடலுக்குள்ள வீசுறாங்க. நல்லா அசந்து தூங்கிட்டு இருந்த இளவரசி கண் விழிச்சு பார்த்தா நடு கடல்ல ஒரு கட்டில் மேல படுத்துக்கிட்டு இருக்கிறத கவனிக்கிறா. தன்னுடன் வந்த கப்பல் எங்கே? நான் எப்படி கட்டிலோடு இங்கே மிதந்து கொண்டிருக்கிறேன்? என்ன நடந்தது என்பதே புரியவில்லையே அப்படிங்கிற குழப்பத்தோட சுத்தி முத்தி பாத்துக்கிட்டு இருக்கா. இளவரசி சிறு வயதுல இருந்தே தனிமையில இருந்ததால இப்படி நடு கடல்ல யாரும் இல்லாத தனிமை அவளை பெரிதும் பாதிக்கல. அந்த பனிப்பெண்ணோ இளவரசியுடைய ஆடை ஆபரணங்கள்னு எல்லாத்தையும் எடுத்து போட்டுட்டு தன்னை ஒரு இளவரசியா பாவித்தபடி மயிலரசனை சந்திக்க போகும் ஆர்வத்தோட போயிட்டு இருக்கா. இளவரசி பேரழகி. ஆனா இந்த பனிப்பெண்ணிற்கும் அழகிற்கும் எந்த சம்பந்தமும் இல்ல. கலையில்லாத முகம், பொலிவில்லாத தேகத்தோடு இருந்தா. மயிலரசனோ இளவரசி தன் நாட்டுக்குள்ள வந்த செய்தி அறிஞ்சு அவளை பாக்கறதுக்காக மிகவும் ஆர்வத்தோடு போறான். ஆனா அவனுக்கு கிடைச்சது பெருத்த ஏமாற்றம். அவலட்சணமான அந்த பனிப்பெண்ணை பார்த்ததும் மயிலரசனுக்கு கோபம் தலைக்கு மேல ஏறிடுச்சு. இளவரசர்கள் இரண்டு பேரும் தன்னை ஏமாற்றியதா நினைச்சு அவர்களை சிறையில அடிக்கும்படி உத்தரவும் இடுறான்.
இளவரசர்களோ என்ன ஏதுங்கிற விஷயம் தெரியாம சிறையிலையும் அடைக்கப்படுறாங்க. இரண்டு நாட்கள் ஆகுது. இளவரசி மன தைரியத்தோட அந்த கட்டிலோடவே பிரயாணம் செஞ்சு கடற்கரையையும் வந்து அடையிறா. இரண்டு நாட்களா பசி தாகத்தோட வந்த அவ மிகவும் சோர்வடைஞ்சு காணப்பட்டா. அந்த கடற்கரையில இருந்த மூதாட்டி இளவரசிய மீட்டு தன் வீட்டுக்கு கூட்டிட்டு போய் உண்ண உணவு உடுத்த ஆடைன்னு கொடுக்கறாங்க. இளவரசியோ நடந்த எல்லாத்தையும் அந்த பெண்மணி கிட்ட சொல்றா. இந்த செய்தியானது காட்டு தீ போல அந்த நாடு முழுவதும் பரவ ஆரம்பிக்குது. மயிலரசனுக்கும் இந்த செய்தியானது தெரிவிக்கப்படுது. உடனே அரசனான மயிலரசனும் அங்கிருந்து புறப்பட்டு கடற்கரையில இருக்கக்கூடிய அந்த வயதான பெண் வீட்டிற்கு போறான். இளவரசியோ அரச உடையில இல்லாம அந்த மூதாட்டி கொடுத்த ஒரு புடவையில இருந்தா. அதனால மயிலரசனால சரியா அடையாளம் கண்டுக்க முடியல. அந்த இரண்டு இளவரசர்களும் தன் கிட்ட கொடுத்த இளவரசியுடைய ஓவியத்தை எடுத்து பாக்குறான். அதே அழகிய கண்கள், கூர்மையான மூக்கு, சங்கு போன்ற கழுத்து, பவளம் போன்ற கன்னங்கள், வாழைத்தண்டு கால்கள், மெல்லிய இடை, அழகிய கருங்கூந்தல். இந்த ஓவியத்தில் இருக்கும் இளவரசி நீதானோ அப்படின்னு மகிழ்ச்சி கலந்த ஆச்சரியத்தோட கேக்குறான். மயிலரசனை பார்த்த சந்தோஷத்துல இளவரசியும் தான் தான் இளவரசிங்கிறதையும் தன்னுடைய சகோதரர்கள் எங்கனும் கேக்குறா. மயிலரசனோ தவறுதலா இளவரசர்கள் சிறையில அடைக்கப்பட்டதையும் பணிப்பெண் செய்த காரியத்தையும் சொல்றான். உடனே இருவரும் கிளம்பி மயிலரசனுடைய அரண்மனைக்கு போறாங்க. மயிலரசனோ இரண்டு இளவரசர்களையும் விடுவிக்கும்படி உத்தரவும் இடுறான். தன்னுடைய சகோதரர்களை பார்த்த இளவரசி மகிழ்ச்சியில ஆழ்ந்து போறா. அந்த பணிப்பெண்ணும் தான் செய்த தவற ஒத்துக்கிட்டதால அவளையும் விடுதலை செய்யறாங்க. இதையடுத்து மயிலரசனுக்கும் இளவரசிக்கும் சீரும் சிறப்புமா திருமணமும் நடைபெறுது. இளவரசியும் தன்னுடைய கணவனான மயிலரசன் கிட்ட தன் சிறு வயதுல இருந்து வளர்ந்த அனைத்து கதைகளையும் சொல்றா. அதை கேட்ட மயிலரசன் ஆச்சரியத்தோடவும் கவலையோடவும் இளவரசிய பாக்குறான். அதை பார்த்த இளவரசி தன் கணவனை பார்த்து, நீங்கள் மனம் வாடக்கூடாது. சிறு வயது தனிமை என்னை ஒரு தைரியமான பெண்ணாக மாற்றியிருக்கிறது. மேலும் மனதார அந்த இறைவனை நம்புகிறேன். இறைவன் நல்லவர்களை சோதிப்பார், ஆனால் நிச்சயம் கைவிட மாட்டார். சிறு வயதில் என் தனிமையும் வேதனையும் என்னை பாதிக்காததற்கு காரணமும் இதுதான். இறைவனை முழுமையாக நம்பினேன். அதற்கு பரிசாகத்தான் நான் உங்களை மணந்துள்ளேன். இனி என் வாழ்க்கையில் மகிழ்ச்சி என்றென்றும் குறைவில்லாமல் இருக்கும் என்பதையும் நம்புகிறேன் அப்படின்னு தன் கணவன் கிட்ட சொல்லி முடிக்கிற இளவரசி. மயிலரசனும் இளவரசியும் மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழ ஆரம்பிச்சாங்க. இந்த கதை எதை உணர்த்திருக்கும் அப்படிங்கறத நீங்களே தெரிஞ்சிருப்பீங்க. நாமளும் சிறு வயதுல நிறைய கஷ்டங்களை அனுபவிச்சிருப்போம். அது பண கஷ்டங்களா இருக்கலாம், இல்ல மன கஷ்டங்களா கூட இருக்கலாம். எதுவா இருந்தாலும் சரி, நம்ம மனசுல நல்ல எண்ணங்களோடவும் நல்ல சிந்தனைகளோடவும் இறை நம்பிக்கையோடவும் இருந்தாலே நம்ம வாழ்க்கை இன்னைக்கு இல்லைனாலும் என்னைக்காவது ஒரு நாள் நாம நினைச்ச மாதிரி மகிழ்ச்சியான வாழ்க்கையா மாறும். நிச்சயமா இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த கதையில உங்களுக்கு பிடிச்ச பகுதி என்னங்கிறதையும் மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இது போன்ற கதைகளை தொடர்ந்து கேட்க சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
மீண்டும் வேற ஒரு கதையோட நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you.